தமிழ் பேசும் அனைத்து ஜோதிட நேயர்களுக்கும் அன்பான வணக்கங்க. மேஷ ராசிக்கு இந்த பதிவுனால என்ன நன்மை இருக்கு அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முருகப்பெருமான மனதார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை மூணு முறை சொல்லிக்கிட்டே உங்களால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை ஜெயிக்க வைத்த கந்தா கடம்பா கதிர்வேலா, நீதான் இந்த மேஷ ராசிக்காரர்களை வழிநடத்தி வாழ்க்கையில செழிக்க வைக்க வேண்டும். முருகனின் காலடியை தொட்டு வணங்கி நான் இந்த பதிவை தொடங்குறேங்க. தினமும் உங்களுக்கு கிரகநிலை மாற்றத்தால் வரக்கூடிய சுப பலன்களை அறிய கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் அப்புறம் ஆல்னு ஆப்ஷன் இருக்கும், அதையும் மறக்காம கொடுத்து வச்சிருங்க. ஒவ்வொரு பதிவும் உங்களைய வெற்றியடைய வைக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்துல தாங்க நாங்க போட்டுட்டு இருக்கோம். முருகப்பெருமானே என் மூச்சுக்கு துணை என்று வாழும் மேஷராசி அன்பு சொந்தங்களே, நலம் குறைவோ வளம் குறைவோ வாழ்க்கை எங்கேயோ போகுது, ஆனா என்னைக்கும் பயந்தது கிடையாது. நம்ம ராசிக்கு சின்னம் வேணா ஆடா இருக்கலாம், ஆனா மத்தவங்களுடைய ஆட்டத்துக்கு அடிபணிய மாட்டோம். அதே போல மத்தவங்களை ஆட விட்டு வேடிக்கையும் பார்க்க மாட்டோம். நியாயமா இருக்கையா துணை வருவேன், அநியாயமா இருக்கியா அழிச்சு புடுவேன். என்னங்க மேஷ ராசிக்காரங்க ரொம்ப வம்பான ஆளுங்க போலயே, சண்டைக்கே நிப்பாங்க போலயே அப்படின்னு சொன்னா ஆமா நிப்போம், அநியாயத்துக்கு எதிராக சண்டை போடுவோம். போர் குணம் கொண்டவங்க தான், போராடியும் நல்லது மட்டுமே நிலைநாட்டணும்னு பாடுபடுவோம். எனக்கு பிரச்சனையா பரவாயில்ல நான் சமாளிச்சுக்கிறேன், ஆனா என்னை சுத்தி இருக்கவங்களுக்கு பிரச்சனையா இல்ல பொதுப்படியா யாருக்காவது என்ன பிரச்சனை நடந்தாலும் சரி தட்டி கேட்பேன். ஏன்னா முருகப்பெருமானுடைய அனுகிரகம் படைத்தவங்க இவங்க, சும்மா இருக்கவே மாட்டாங்க. ஒரு சிலர் சொல்லுவாங்க, டே வீட்டுல சும்மாவே இருக்க மாட்டியா, சும்மாதான் இரு, ஏண்டா எங்கேயாச்சும் போய் வம்பு வழக்கு இழுத்துட்டு வர அப்படின்னா இவங்களை போய் வம்பு வழக்கு இழுக்க மாட்டாங்க. ஏதாவது தப்பு தண்டா நடக்குது, உண்மைக்கு மாறா ஒரு விஷயம் நடக்குது, ஒரு நியாயமே இல்லாத விஷயம் நடக்குது, கண்டிப்பா இவங்க சும்மா இருக்க மாட்டாங்க. அது யாராக இருந்தாலும் சரி, அந்த தெய்வமே இறங்கி வந்தாலும் சரி, தெய்வமே இது வந்து தப்பு, நீ அமைதியா இரு, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி தெய்வத்தையே ஒதுக்கி வச்சு கூட அந்த உண்மைக்கு போய் துணை நிற்பாங்க. ஒருத்தவங்க உரக்க பேசுறாங்கன்னா அவங்களுடைய வார்த்தையில உண்மை இருக்கும், அவங்களுடைய மனசுல உண்மை இருக்கும். இதனாலதான் mesham வந்துட்டு நல்ல உரக்க பேசுவாங்க. புரியுதுங்களா? இவங்க பேச்சுக்கள் எல்லாம் அனல் பறக்குங்க. முருகப்பெருமான் எப்படிங்க தீயோரை கழுவேற்றும் என் வேலையா, எப்படிங்க முருகான அந்த வார்த்தை கேட்டா போதும் அரோகரா அப்படி ஒரு மாதிரி மனசுக்குள்ள உற்சாகம் பெருக்கெடுக்கும். நான் இருக்கேன்பா உனக்கு அப்படிங்கிற மாதிரி அந்த கந்த கடவுள், அந்த கருணை மூர்த்தியுடைய ஒட்டுமொத்த அந்த தைரியமும் நமக்கு வந்து சேருங்க. முருகப்பெருமானை பத்தி யார் நினைக்கிறாங்களோ இல்லையோ, மேஷராசிக்காரங்க கட்டாயம் நினைச்சே ஆகணும். செவ்வாய் பகவான அதிபதியா கொண்டவங்க நீங்க. உங்களுடைய அதிர்ஷ்ட தெய்வம் முருகப்பெருமான். சோ உங்களுக்கான இஷ்ட தெய்வம், அதிர்ஷ்ட தெய்வம், குல தெய்வமா கூட நீங்க இந்த முருகப்பெருமான வழிபாடு செய்யறது மட்டுமே உங்களுடைய வாழ்க்கையை சிறப்பா மாத்துறதுக்கான ஒரே வழிங்க. இந்த பதிவுல நம்ம சுக்கிர பெயர்ச்சியை பத்தி பார்க்க போறோங்க. சுக்கிர பெயர்ச்சிங்கிறது சுக்கிர பகவான் இருபத்தி ஒன்னு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் தேதி மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். சுக்கிரன் பதினாலாம் தேதி, அதாவது செப்டம்பர் பதினாலு அதிலிருந்து கடக ராசியில பயணிக்க போறாருங்க. சுமார் இருபத்தி அஞ்சு நாட்கள் அவர் கடக ராசியில இருந்து பலன் கொடுப்பார். பொதுவா சுகபோக வாழ்க்கைக்கு சுக்கிரன் அதிபதியாவார். இது பன்னெண்டு ராசிகளிலும் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்தும். இந்த பதிவுல சுக்கிரன் மேஷ ராசிக்கு கொடுக்க போகும் நற்பலன்கள், கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள், அதை பத்தி பார்க்க போறோம்ங்க. மேஷ ராசிக்கு சுக்கிர பகவான் இரண்டாம் இடத்துக்கு உரியவர். தனம், குடும்பம், வாக்குஸ்தானம், திருமணம், கூட்டாளிகள் அமைப்புக்கும் இவர்தான் அதிபதி. தற்போது அவர் உங்கள் ராசிக்கு நான்காம் இடத்துல அமர போறார். நான்காம் இடத்தை சுகஸ்தானம் அப்படின்னு சொல்லலாங்க. இது அற்புதமான ஒரு அமைப்பாகும். அங்க சுக்கிர பகவான் பலம் அடைகிறார். இந்த காலத்துல உங்களுக்கு பண வரவு சிறப்பா இருக்கும். என்னெல்லாம் சுக்கிர பகவான் உங்களுக்கு கொடுக்க போறார்னா, தனத்தை கொடுக்க போறார். ஃபர்ஸ்ட் வேலையா உங்களுக்கு பணத்தை கொடுக்க போகுது. அப்ப பணம் வேண்டுமா அப்படின்னா ஒரு நல்ல வேலையில நீங்க அமர போறீங்க அப்படின்னு அர்த்தம். இப்ப இதுவரைக்கும் ஒரு நல்ல வேலையில இல்லாத மேஷராசி அன்பர்களுக்கு நிச்சயமா இந்த சுக்கிர பெயர்ச்சிக்கு அப்புறம் உங்களுக்கு பணம் கிடைக்க போகுது, வேலை கிடைக்க போகுது, வேலையினால தன லாபம் கிடைக்க போகுது அப்படின்னு எடுத்துக்கலாம். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வேலையில் இருக்கக்கூடிய மேஷராசி அன்பர்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், ஊதிய உயர்வு கிடைக்கக்கூடிய சந்தர்ப்ப சூழல்கள், அதாவது உங்களுடைய தனத்தை பெருக்கக்கூடிய சந்தர்ப்ப சூழல்கள் உருவாகும். ஏற்கனவே ஒரு வேலையில இருக்கக்கூடிய இந்த மேஷராசி அன்பர்கள் அடிஷ்னலா இன்கம் எப்படி வரும் அப்படிங்கிறத சிந்தித்து தீர்மானம் செய்து அதுல ஒரு சொல்யூஷன் எடுத்து தனத்தை பெருக்கக்கூடிய அமைப்புள்ள ஒரு காலகட்டமாக இந்த சுக்கிர பெயர்ச்சியானது அமைய போகுது இந்த மேஷராசி அன்பர்களுக்கு. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா தனம் குடும்பத்தை அமைத்து கொடுக்கும். இதுவரைக்கும் திருமணம் நடக்கல அப்படின்னு நினைத்து கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கு அதற்கான முயற்சியில இறங்கி கொண்டிருக்கக்கூடிய மேஷராசி அன்பர்களுக்கு சக்சஸ் கொடுக்கக்கூடிய ஒரு பயிற்சியாக இது மேஷத்துக்கு அமையும். அப்போ குடும்பத்தை அமைத்து கொடுக்கும். அதே சுக்கிரன் தான் உங்களுக்கு ஏழுக்குரியவன், களத்திரக்காரகன், திருமண ஸ்தானத்தின் அதிபதி. அப்போ திருமணம் இல்லாதவர்களுக்கு திருமணம் டக்கு டக்குன்னு நடக்கும். இந்த சுக்கிர பெயர்ச்சியால எந்த தடையும் இருக்க போவதில்லை இந்த ராசி அன்பர்களுக்கு ஜாம் ஜாம் நடக்க போகுதுங்க, டக்கு டக்குன்னு நடக்க போகுது. இதுல குறைகள் என்பதற்கு இடம் இல்லை. எந்த காலகட்டத்துல அப்போ குடும்பத்தை அமைத்து கொடுக்கக்கூடிய அத்தனை சந்தர்ப்ப சூழல்களை உருவாக்கக்கூடிய ஒரு பெயர்ச்சியாக அமையும். ஏற்கனவே திருமணம் ஆகிருச்சு, சுப விஷயங்கள் உங்களுக்கு நடக்குங்க. கணவன் மனைவி சார்ந்த விஷயத்துல நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை, அல்லது இரண்டு பேரும் சேர்ந்து ஒரு தொழிலை அமைக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இந்த காலகட்டம் உங்களுக்கு நிச்சயமா உருவாக்கும். அப்போ திருமணம் ஆனவர்களுக்கு ஒரு நல்ல செய்தி. இதுவரைக்கும் பிரிந்திருப்பவர்கள், வேலையால் பிரிந்திருக்கின்றவர்கள், தொழிலால் பிரிந்திருக்கிறவர்கள் எல்லாம் ஒன்று சேரக்கூடிய, குடும்பத்துல நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு அமைப்புள்ள காலகட்டமாக இந்த மேஷ ராசியினருக்கு நிச்சயமாக அமையும். உங்க வாக்கு பலப்பட போகிறது. உங்க பேச்ச மதிக்காதவர்கள் இப்ப மதிக்க போறாங்க. உங்களுக்கு ஒரு ரெகக்னைசேஷன் கொடுக்காதவங்க இப்ப கொடுக்க போறாங்க. அப்ப உங்க பேச்சு, உங்க புத்தி, உங்க அறிவு வளர போகுது. உங்களுடைய மதிநுட்பம் சூப்பரா இருக்க போகுது. இந்த காலகட்டத்திலங்க நண்பர்கள் கிடைக்க பெறுவாங்க. நல்ல நல்ல நண்பர்கள் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு உதவி புரியக்கூடியவர்களாக, அதாவது நண்பர்கள் அப்படின்னா நல்ல நண்பர்கள் கிடைக்க பெறுவாங்க. உங்களுக்கு உறுதுணையான நண்பர்களாக இருப்பாங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அதே சமயத்துல நான்காம் இடத்துல சுக்கிரன் போய் உட்கார்ந்திருக்கிறார். இரண்டுக்குரியவன் நான்காம் இடத்துல இருக்கும்போது உங்களுடைய எண்ண ஓட்டங்கள் அத்தனையும் இந்த தாய் சார்ந்த விஷயம், தாய் வர்க்கம் சார்ந்த விஷயத்துல உங்களுடைய எண்ண ஓட்டம், தாயை விட்டு பிரிந்தவர்கள் தாயை பார்க்கக்கூடிய அமைப்பு, தாய் சார்ந்த விஷயங்கள், தாய் சொத்து சார்ந்த விஷயங்கள், தாயால அனுகூல ஆதாயம் பெறக்கூடிய ஒரு சுக்கிர பெயர்ச்சியாக இது மேஷத்துக்கு அமையுங்க. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா வீட்டை பற்றிய சிந்தனை ஓட்டங்கள் அதிகமா இருக்கும். வீட்டுக்கு வீட்டுக்கார கிரகம் தான் இந்த சுக்கிரன். அந்த சுக்கிரன் நாலாம் இடத்திலேயே போய் உட்கார்ந்திருக்கிறார். அப்போ அதற்கான எண்ண ஓட்டங்கள் உங்களுக்கு நிச்சயமா கொடுக்கும். ஒரு ரெண்டு மூன்று மாதங்களா நான் ஒரு வீடு வாங்கணும், அதற்கான ஒரு முயற்சி எடுத்துட்டு இருக்கேன், அதுக்கான ஒரு இடத்தை போய் பார்க்கணும்னு லொகேஷன் தேடி அலைஞ்சிட்டு இருக்கேன். அந்த மேஷத்திற்கு இந்த காலகட்டம் சக்சஸ் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த Sukkira peyarchi, அதாவது சுக்கிரன் கடகத்துல வந்திருக்கக்கூடிய காலகட்டம், இந்த இருபத்தி அஞ்சு நாட்கள்ல நீங்க இங்கதான் கட்ட போறோம், இங்கதான் இடத்த வாங்க போறோம், இங்கதான் வீடு அமைக்க போறோம் அப்படிங்கிற ஸ்ட்ராங்கான டெசிஷன் எடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த மேஷத்துக்கு நிச்சயமாக அமையும். வாகனமும் அமையும். ஏன்னா வாகன கார கிரகமும் அதே சுக்கிரன் தான். அப்போ வலு பெறுகிறது. அப்ப வாகனம் வாங்குவதற்கு உண்டான அமைப்புகளை உருவாக்கும். ஏற்கனவே வாகனம் வாங்கணும் அப்படின்னு இருக்கவங்களுக்கெல்லாம் வாங்கக்கூடிய தன்மை, ஏற்கனவே புக் பண்ணிட்டு இருந்தவங்க அல்லது ஏற்கனவே வாகனம் மாத்தணும், ஒரு ரிப்பேர் ஆயிட்டு இருக்கு, ஒரு பழுதடைந்து கொண்டிருக்கு, அப்ப வாகனம் மாத்தி விடலாம் அப்படிங்கிற எண்ணத்தை ஸ்ட்ராங்கா கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அமைஞ்சிருக்கு.
சூப்பராக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஏற்கனவே வாகனத்துறையில் இருக்கக்கூடிய இந்த மேஷராசி அன்பர்களுக்கு சக்சஸ் கொடுக்கக்கூடிய தன்மை, அதற்குண்டான உதிரி பாகங்களை தயாரிக்கக்கூடிய துறையில் இருக்கிறவங்களுக்கு அந்த டூ வீலர் ஃபோர் வீலர் சம்பந்தப்பட்ட உதிரி பாகங்களை செய்யக்கூடிய அமைப்புல இருக்கக்கூடிய மேஷத்துக்கு நல்லது நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமா நிச்சயமா அமையுங்க. குறிப்பா இருபத்தி ஒன்னு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருந்து முப்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இந்த நாட்கள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிச்சயமா வாகனத்துறை, கலைத்துறை, அந்த சுக்கிரன் சம்பந்தப்பட்ட துறையில இருக்கிறவங்களுக்கு தன லாபம் பெருகக்கூடிய காலகட்டம். ஒரு பாக்கியத்தை கொடுத்தே ஆகணும், ஒரு பெரிய மனிதர்களுடைய துணை கிடைத்தே ஆக வேண்டும் அப்படிங்கிற தன்மை சிறப்பு பெறும். வெளிநாட்டு பயணங்கள், அந்நிய மதத்தினருடைய கலந்துரையாடுவது, சோ இது சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு சிறப்பை தரும், ஒரு பாக்கியத்தை தரும். குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய அமைப்பும் இந்த காலகட்டம் உண்டு. ஏன்னா குருவினுடைய நட்சத்திரத்துல குடும்பாதிபதி குழந்தைக்கார கிரகம் என்று சொல்லக்கூடிய குருவின் நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்றார். அப்ப குழந்தைகளால மேன்மை அனுகூலம் கிடைக்கக்கூடிய அமைப்பும் இந்த காலகட்டத்துல உண்டு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இருபத்தி மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து மூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் பாத்தீங்கன்னா பூச நட்சத்திரம் சனி பகவானுடைய நட்சத்திரத்துல பயணம் பண்றார். அப்போ அந்த சனி பகவான்கிறது உங்க ஜாதகப்படி யாருன்னா பத்துக்கும் பதினொன்னுக்கும் உரியவன். அப்போ இந்த காலகட்டத்துல தொழிலை மாற்றுவது, தொழிலின் மூலமாக அனுகூலம் ஆதாயம் பெறுவது, ஒரு புதிய தொழிலை ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ண ஓட்டங்களை கொடுப்பது, வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு சென்று வருவது, தொழிலுக்காக நீங்க எடுக்கக்கூடிய அத்தனை முயற்சிகளும் எண்ணங்களையும் சிந்தனைகளையும் தெளிவாக்கக்கூடிய ஒரு காலகட்டமா இருக்கும். நல்ல ஸ்ட்ராட்டஜி பிளானா வகுப்பீங்க. எதற்காக? தனத்துக்காக, பொருளாதார விருத்திக்காக சில முயற்சிகளை எடுக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம் அந்த காலகட்டம் அப்படின்னு சொல்லுவேன். அதுக்கடுத்து நீங்க பார்த்தீங்கன்னா நாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து பதினாலு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் பாத்தீங்கன்னா ஆயில்ய நட்சத்திரத்துல பயணம் பண்றார். இந்த ஆயில்யம் அப்படின்னா புதன். அப்போ புதனோட சேர்ந்திருக்கிறார். அந்த புதன்கிறது ஆறுக்குரியவன். அதாவது இந்த காலகட்டத்துல மாமனார் சார்ந்த விஷயத்துல சில நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்பு, மாமனார் சொத்து சார்ந்த விஷயங்கள் அல்லது மாமன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஏதாவது ஒரு நல்லது நடக்கக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டத்துல உண்டு. அதுவும் குறிப்பா தகவல் தொடர்பு துறை, கம்யூனிகேஷன் நெட்வொர்க் சம்பந்தப்பட்ட, அக்கவுண்ட் சம்பந்தப்பட்ட, ஆடிட் சம்பந்தப்பட்ட, ஐடி செக்டார், கம்ப்யூட்டர் சம்பந்தப்பட்ட, எழுத்து சம்பந்தப்பட்ட விஷயத்துல இருக்கிறவங்களுக்கு எல்லாம் அனுகூலத்தை கொடுக்கக்கூடிய தன்மை. அப்போ புதிய புதிய ஒப்பந்தங்கள் செய்யக்கூடிய தன்மையும் இந்த காலகட்டத்துல உண்டு. அதே சமயத்துல ஹெல்த் சார்ந்த விஷயத்துல அப்ப கொஞ்சம் கேர் எடுத்துக்கணும். ஏன்னா புதன்கிறது ஆறுக்குரியவன் அல்லவா. கடன், நோய், எதிர்ப்பு, பகை, வம்பு வழக்கு, சோ எந்த விஷயத்துல கவனமா இருக்கணும் இந்த மேஷராசி அன்பர்கள். அப்போ ஆக மொத்தம் இந்த சுக்கிர பெயர்ச்சினால நல்ல நல்ல மேன்மைகளை தரக்கூடிய உயர்வை தரக்கூடிய, நல்ல செய்திகளை கொடுக்கக்கூடிய, உத்வேகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு பெயர்ச்சியாக இந்த மேஷத்துக்கு அமையும். ஒரு நல்ல வழிபாடு இந்த காலகட்டம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, அதுவும் குறிப்பா ஆவணி மாதம் முப்பத்தி ஓராம் தேதி, அதாவது பதினாறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு செவ்வாய்க்கிழமை வருதுங்க. அன்னைக்கு தான் சுக்கிர பகவானுடைய ஜெயந்தி வர இருக்குதுங்க. அதாவது சுக்கிர பகவானுடைய பிறந்த நாள் வருது. சோ அன்றைய தினம் நம்ம என்ன செய்யணும்னா, நவ கிரகத்துல இருக்கக்கூடிய சுக்கிர பகவானுக்கு வெண்பட்டு வஸ்திரம், அதாவது வெண்பட்டு அணிவித்து வழிபாடு செய்யணும். நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானுக்கு அதே சமயத்துல ஆறு நெய் தீபம் ஏற்றி வழிபட்டீங்க அப்படின்னா சுக்கிரனால் இருக்கக்கூடிய அத்தனை விதமான தோஷங்கள் நிச்சயமா விலகும். ஏன்னா அன்னைக்கு தான் அவருடைய ஜெயந்தி, பிறந்த நாள். ஸோ அன்றைய நாள் நீங்க நிச்சயமா வழிபாடு எடுக்கணும். யாரெல்லாம் எடுக்கணும்? இந்த மேஷராசி அன்பர்கள் பணத்தால பிரச்சனை, குடும்பம் அமைவதில் சில தடைகள் இருக்குது, தன்னுடைய வாழ்க்கையில பிரச்சனை இருக்குது, கலத்திரத்தால பிரச்சனை இருக்கு, கூட்டாளிகளால பிரச்சனை இருக்கு. ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய அத்தனை மேஷராசி அன்பர்கள் அன்றைய தினம் அந்த சுக்கிர பகவான், அதாவது சுக்கிர பகவானுடைய நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரனை வழிபடுவது சிறப்பு. அல்லது சுக்கிரனுடைய ஸ்தலத்துக்கு சென்று வழிபடுவதும் சிறப்புங்க. அதுவும் குறிப்பா கும்பகோணத்தில் இருக்கக்கூடிய கஞ்சனூரில் வீற்றிருக்கக்கூடிய அக்னீஸ்வரர் டெம்பிள் இருக்கக்கூடிய சுக்கிர பகவானை சென்று வழிபடுவது மிகவும் சிறப்பு. அல்லது ஸ்ரீரங்கம் சென்று வழிபடுவதும் சிறப்புங்க. மேஷராசிக்கு இந்த Sukkira peyarchi பலன்கள் இன்னும் விரிவா பார்க்கலாங்க. நல்ல வேலை தேடுவோருக்கு சிறப்பான உத்தியோகம் கிடைக்கும். ஏற்கனவே உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு பதவி உயர்வு, சம்பள உயர்வு, புதிய பொறுப்புகள் தேடி வரும். உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு கூடுதல் வருவாய் கிடைப்பதற்கான சூழல் உருவாகும். தொழில ஏற்றம் காணப்படும். உங்களின் வாக்குஸ்தானம் பலமடையும். உங்கள் பேச்சுக்கு மதிப்பு மரியாதை அதிகரிக்கும். சமூகத்துல அந்தஸ்து செல்வாக்கு கூடும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் தீர்ந்து மகிழ்ச்சி பிறக்கும். பிரிந்தவர்கள் ஒன்றிணைவாங்க. சுபகாரிய தடைகள் விலகும். கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடைபெறும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த காலத்துல நல்ல செய்திகள் கிடைக்கும். அடுத்து எல்லா காரியங்களும் வெற்றி அடையுங்க. தடைப்பட்ட காரியங்கள் படிப்படியாக நடைபெறும். கலை, ஊடகம், தகவல் தொடர்பு, அக்கவுண்ட்ஸ், ஆட்டோமொபைல்ஸ் உற்பத்தி, இது சார்ந்த உதிரி பாகங்கள் தயாரிப்பு, மெக்கானிக் ஆகியோருக்கு முன்னேற்றம் காணப்படும். சமூகத்துல உயர் மனிதர்களின் அறிமுகம் கிடைக்கும். வெளிநாடு சம்பந்தப்பட்ட முயற்சிகள்ல வெற்றி கிடைக்கும். வேற்று மொழி மனிதர்களால ஆதாயம் ஏற்படும். சொந்த தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டுங்க. தெளிவான திட்டமிடல் இருந்தா போதுங்க, பொருளாதாரத்துல உயர்வு உண்டு. உங்களை பொறுத்த வரைக்கும் கவனமாக இருக்க வேண்டிய இடங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா ஆரோக்கியத்துல சற்று கவனம் அவசியம். நீங்க வந்து தியானம், யோகா இந்த மாதிரிலாம் பண்ணலாம். சரியான உணவு பழக்க வழக்கங்கள் கரெக்டா இருக்கட்டும். நேர நேரத்துக்கு வந்து கரெக்டா சாப்பிட்டுக்கோங்க. தண்ணிலாம் கரெக்டான டைமுக்கு குடிச்சுக்கோங்க, சரிங்களா? எதிரிகள் சம்பந்தப்பட்ட விஷயங்களையுமே சற்று கவனமாக இருக்க வேண்டும்.
பண பரிமாற்றத்தில் அதிக எச்சரிக்கை வேண்டும். சரிங்களா? உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம் நவகிரக வழிபாடு. சுக்கிரனுக்கு வெண்பட்டு ஆடை உடுத்தி நெய் தீபம் ஏற்றி வழிபடுவது தடைகள் தூள் தூளாக்கி மிகவும் அற்புதமான பலன்களை கிடைக்க செய்யும். வரக்கூடிய வாய்ப்புகளை மட்டும் கரெக்டா பயன்படுத்திக்கோங்க. வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.